எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தான் உங்களோட Sigas கதைக்கிறேன். இன்றைக்கு வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். என்னடா இது விநாயகர் சதுர்த்தி வார சனிக்கிழமை தானே இருக்குது, நீ என்னத்துக்கு இப்போவே வீடியோ போடுற? அதெல்லாம் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ. இது என்னண்டா வந்து சனாதன தர்ம பக்த சபை என்று கிரினி என்ற ஒரு ஊரில், அது வந்து ஊருன்று சொல்கிற அளவுக்கு தூரமெல்லாம் இல்லை, பாரிஸ்லேருந்து ஒரு ட்ரெயினில் ஒரு மத்தியாலம் ஒரு 45 நிமிஷத்தில் போகக்கூடிய மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து இவங்க வந்து 14 வருஷமாக விநாயகர் சதுர்த்தி விழா நடத்தி கொண்டிருக்கணும். இது என்ன ஒரு கோயிலாக வேண்டாம், இப்போதைக்கு கோயிலாக டெவலப் ஆகலை. அதுக்கு அதில் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்குது, அது உங்களுக்கு பிறகு சொல்ல வரேன். அவங்க வந்து இப்போ 14 வருஷமாக வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழா வந்து செய்து கொண்டிருக்கணும். இந்த வருஷம் வந்து 14வது வருஷம். ஸோ நேரங்கள் வந்து 9 மணி, காலை 9 மணிக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, அதாவது 7ஆம் தேதி 9ஆம் மாதம் வார சனிக்கிழமை காலையில் 9 மணியிலேருந்து மத்தியானம் ஒரு 2 மணி வரைக்கும் வந்து காலை பூஜை. அதுக்கு பிறகு வந்து 6 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் இரவு பூஜை. ஸோ வந்து இதை நான் இந்த நேரங்களை எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு வேறு வேலைகள் இருக்கலாம், வேறு வேறு பிளான்ஸ் இருக்கலாம். ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் காலையிலையும் வரலாம், நைட்லேயும் வரலாம். 6 மணிலேருந்து நைட் பூஜை, 9 மணிலேருந்து காலை பூஜை. ஸோ அந்த இன்ட்ரெஸ்டிங் மேட்ரு ஒன்று சொல்ல வந்தேனே, இந்த சபையோட மெயின் நோக்கம் என்னென்னா வந்து ஃப்ரான்ஸில் வந்து ஒரு கோபுரத்தோட ஒரு கோயில் கட்டுறது. நமக்கு வந்து நான் அதை நிறைய தடவை பேசியிருக்கேன் இந்த வீடியோ அண்ட் யூடியூப் சேனலில் நிறைய தடவை இந்த மாதிரி ஒரு கோபுரத்தோட ஒரு கோயில் இருந்தால் ஃப்ரான்ஸில் நல்லா இருக்குமேனு பேசியிருக்கேன். அது யார் பண்ணா என்ன, எப்படியாச்சும் வந்து கோபுரத்தோட ஒரு கோயில் கட்டணும், அவ்வளோதான் நோக்கம், அவ்வளோதான் இந்த என்னோட ஆசை. இவன் இந்த சபை வந்து ஒரு இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்குன்னா அதுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட்டோட பெர்மிஷன் எல்லாம் கிடச்சிருக்குது. வீடியோ போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வரும், அந்த இன்டர்வியூவில் வந்து இன்னும் டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கணும். ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த அட்ரஸையும் போடுற, எங்கே நடக்கிறது, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும். முடிஞ்சால் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் ஒரு டெம்பரரியான டாட்டா.
கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய்.
மனம் மொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க ஆ, ஆ, மனம் மொழி மெய்யாலே தினமுனை துதிக்க மங்கள இசை எந்தன் நாவினில் உதிக்க, மங்கள இசை எந்தன் நாவினில் உதிக்க கணபதியே வருவாய். ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட, தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட கணபதியே வருவாய்.
இந்த கோயில் வந்து 2010 இந்த கிராமத்தில் வந்து ஒரு நிறையா தமிழர்கள்லாம் இங்கே வாழறதுனால நமக்கு வந்து ஒரு ஆன்மீக இது இருக்கணும், கோயில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சதுனால நாங்கள் வந்து இந்த கோயிலை வந்து உருவாக்கணும். இப்போ கிட்டத்தட்ட 24 ஆண்டு ஆகுது.
24 ஆண்டு.
24, அதாவது இந்த வருஷம் ஓடுறதுனால 14ஆம் ஆண்டு வந்து இப்போ நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். 14 வருஷமாக செஞ்சுக்கிட்டு வரோம்.
ஆ சரி.
தூக்கிய துதிக்கை
நம்மளுடைய கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம், இந்த கலாச்சாரம் வந்து இந்த மண்ணில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவும், நம்மளுடைய மக்களிடையே நம்ம புலம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கிறோம், வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே நம்ம வாழறோம்.
ம் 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 ஆ சரி.
வாழனக்குள்ளே நமக்கான ஒரு இறை வழிபாடு இருக்கணும் அப்படின்றதுனால விருப்பத்தினால எதிர்வரும் பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரம் பற்றி தெரியணும்.
ம் ம் ஆ சரி. ம்
ஏன்னா எல்லாமே இங்கே வந்து நிறையா பிள்ளைங்கள்லாம் இங்கே வந்து பிறந்திருக்கிறாங்க.
அதான் அதான் அதான்.
அப்படி அவங்களுக்கு வந்து நம்ம நாடுனா நமக்கு எல்லாமே அவங்களுக்கு அந்த இது தெரியும்.
ம்
இங்கே வந்து நம்ம தான் அதை வந்து கொண்டு வரணுன்றதுனால இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக தலம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
கொண்டு வரணும். ம்.
வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியன ஒலிக்க
கோயில் இப்போதைக்கு நம்ம இந்த ஒரு இடம் இல்லாததுனால இந்த நம்ம நடத்திட்டு வரோம்.
ம்
ஆனால் நமக்கு வந்து கூடிய விரைவில் வந்து இந்த நகரத்தினுடைய மேயர் வந்து நமக்கு மேரி மூலியமாகவே நமக்கு இடம் வந்து கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
அதில் வந்து நம்ம வந்து நம்ம ஊர், நம்ம தென்னாட்டு அந்த இந்தியா கலாச்சாரப்படி ஒரு கோபுரம் வைத்த கோயில்.
ஆஹா.
இப்போ பல கோயில்கள் இங்கே இருக்குது.
கோபுரம். ஆ, அப்படி வச்சா இதுதான் முதலாவது பிரான்ஸ் நிலத்திலேயே முதலாவது.
அது வந்து கோபுரமாக இது வச்சாக்கா நம்ம ஃப்ரான்ஸில் வந்து முதலாவதாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு அந்த இதில் இருக்கிறோம்.
ம் ம்.
தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியென கணீரன் ஒலிக்க ஊக்குக நல்லிசை உள்ளம் கழிக்க உண்மை ஞானம் செல்வம் கொழிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.
கருப்பா கருப்பழகா ஆன முக பேரழகா, சுருப்பா சுறு சுருப்பா நல்ல வழி காட்டிடப்பா. செட்டான செட்டியாரே நாட்டுக்கோட்டை பிள்ளையாரே, வட்டி மேல வட்டி போட்டு வரமளிக்கும் பிள்ளையாரே. கொட்ட கோடி மரமாம் கொடி வளர்ந்த அம்பலமாம், வலமாம் வலம் புரியாம் வலஞ்சொழிஞ்ச தும்பிக்கையாம். சப்த ரிஷி மண்டலமாம் ஐயா உன் மணிமுடியாம், ஐயா உன் தும்பிக்கைதான் எங்களுக்கு நம்பிக்கையாம். அனமோகம் அருள தந்திடணும். சன்னதியாம் சன்னதி கற்பகத்தின் சன்னதி, தேடி வந்த எங்களை காக்க வேணும் கணபதி. கருப்பா கருப்பழகா ஆனமுக பேரழகா, சுருப்பா சுறு சுருப்பா நல்ல வழி காட்டிடப்பா.